வீடியோவை கிளிக் பண்ணி உள்ள வந்துட்டீங்க. இப்போ நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு புரியுது. இன்னைக்கு என்ன பிசினஸ் பத்தி சொல்ல போறேன் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அட அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ அது என்ன பிசினஸ், அந்த பிசினஸ் எப்படி ஸ்டார்ட் பண்றது, இந்த பிசினஸ்க்கு எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ப்ராஃபிட் எவ்வளவு கிடைக்கும், இந்த பிசினஸ்க்கு என்னென்ன லைசன்ஸ்லாம் தேவை, இந்த மாதிரி அந்த பிசினஸ் பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா அது சொந்தமா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது தாங்க. அதனாலதான் நம்ம சேனல் மூலமா டெய்லியும் trending business, future business and small business இந்த மாதிரி பிசினஸ் ஐடியாஸ் பத்தி சொல்லிக்கிட்டு வரோம். சோ நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் அண்ட் இனிமே போட போற வீடியோஸ் பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க, அது என்ன பிசினஸ் அப்படின்னு பார்ப்போம். சில பேர் பெரிய அளவுல ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் வீட்ல இருந்தே ஏதாவது பிசினஸ் பண்ணலாம்னு நினைப்பாங்க. சோ நம்ம இன்னைக்கு ஆண்கள் பெண்கள் யாரா இருந்தாலும் வீட்ல இருந்து செய்யக்கூடிய ஒரு சூப்பரான அண்ட் கை நிறைய லாபத்தை அள்ளி தரக்கூடிய பிசினஸ் ஐடியாஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன பிசினஸ்னு ரொம்ப யோசிக்காதீங்க. நம்ம இன்னைக்கு banana powder making business பத்தி தான் பார்க்க போறோம். பனானா பவுடர் மேக்கிங் பிசினஸா, இதுல நம்மளுக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இப்ப இருக்க காலகட்டத்துல எல்லாருமே எந்த ப்ராடக்டா இருந்தாலும் அது ஆர்கானிக்கா இருக்கான்னு தான் பாக்குறாங்க. ஏன்னா நம்ம யூஸ் பண்ற ப்ராடக்ட்ல கெமிக்கல் தாங்க அதிகமா இருக்கு. சோ எல்லாருமே ஆர்கானிக் பக்கம் வந்துட்டாங்க. சோ நம்ம வீட்ல இருந்தே ஆர்கானிக்கா பனானா பவுடர் மேக் பண்ணி கடைங்களுக்கு சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த பனானா பவுடரை குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கிறதுக்கும் ஹேர் அண்ட் ஸ்கின் கேரிங்காகவும் வெயிட் லாஸ் பண்றதுக்காகவும் அதிகமா யூஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. சோ நம்ம இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் இந்த பிசினஸ்க்கு எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்க இந்த பவுடரை மேக் பண்றதுக்கு முக்கியமான பொருள்னு பார்த்தா அது பனானா தாங்க. சோ நீங்க எவ்வளவு பவுடர் மேக் பண்ண போறீங்களோ அந்த அளவுக்கு பனானா வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃப்ரூட்ஸ் ட்ரையிங் மிஷின் வாங்கணும். இந்த மிஷின் வாங்குறது உங்க இஷ்டம். ஏன்னா பனானாவை நீங்க வெயில்ல காய வச்சு எடுத்துக்கலாம் அண்ட் இந்த மிஷின் மூலமாவும் நீங்க காய வைக்கலாம். சோ உங்களுக்கு எது பெட்டர்னு நீங்களே முடிவு பண்ணிட்டு உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பவுடரை மேக் பண்ணிட்டு பேக்கிங் பண்ணணும். அதுக்கு நீங்க பேக்கிங் கவர்ஸ் இல்லைன்னா பாட்டில்ஸ் வாங்கணும். சோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்க ஐயாயிரம் வரை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். எப்படின்னா நீங்க ஃப்ரூட்ஸ் ட்ரையிங் மிஷின் வாங்குனீங்க அப்படின்னா அதோட ரேட் நாலாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த machine Amazon, Flipkart, India Mart இந்த மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல கிடைக்குது. சோ அங்க இருந்து வாங்கிக்கோங்க. இல்ல நான் மிஷின்லாம் வாங்கி இந்த பிசினஸ் பண்ணல, வீட்லயே சிம்பிளா ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு பனானா அண்ட் பேக்கிங் கவர்ஸ் வாங்குற காஸ்ட் தான் இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும். சோ நீங்க மிஷின் வாங்கி இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இல்ல சிம்பிளா இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்கனாலும் சரி, உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பனானா பவுடர் எப்படி மேக் பண்றதுன்னு பாப்போம். சரி அதெல்லாம் இருக்கட்டும், பனானா பவுடர் மேக் பண்றதுக்கு பனானா வாங்கணும்ல, பனானா தான் எல்லா கடையிலுமே கிடைக்குது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க.
பனானா எல்லா கடையிலும் கிடைக்குது. ஆனா கம்மியான விலையில வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க ஹோல்சேலா தான் வாங்கணும். சோ எங்கெல்லாம் பனானா ஹோல்சேலா கிடைக்குதோ அங்க இருந்து வாங்கிக்கோங்க. இப்போ உங்களுக்கு இன்னொரு டவுட் வரும், என்னன்னா பனானா ஹோல்சேலா எங்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னு. சரி வாங்க அதையும் தெரிஞ்சுப்போம். சேலம், தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, அன்னூர், திருப்பூர், நாகர்கோவில், சென்னை, மேட்டுப்பாளையம், தூத்துக்குடி இந்த மாதிரி இடத்துல பனானா ஹோல்சேல் ரேட்ல கிடைக்குது. சோ நீங்க இந்த மாதிரி இடத்துல இருந்து கம்மியான விலையில வாங்கிக்கோங்க. சரி, இப்போ பனானா பவுடர் எப்படி மேக் பண்றதுன்னு பாப்போம். இந்த பனானா பவுடர் மேக் பண்றதுக்கு நம்ம வாழைப்பழம் இல்லைங்க, வாழைக்காய் தான் வாங்கணும். இப்போ நீங்க வாழைக்காய் வாங்கி அதோட தோலை நீக்கி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதை சுத்தமா கழுவிட்டு சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதை நீங்க காய வைக்கணும். இந்த பனானாவை நீங்க ட்ரைடு மிஷின்ல காய வைக்கிறீங்க அப்படின்னா அது ரெண்டு நாள்ல காஞ்சிரும். அதுவே வெயில்ல காய வைக்கிறீங்க அப்படின்னா மூணு நாள் வரை நல்லா காய விடணும். நீங்க அதை கையில எடுத்து உடைச்சா அது உடையணும். அந்த அளவுக்கு பனானாவை காய வச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ராசஸ் அரைக்கிறது தான். பனானா நல்லா காஞ்சதும் அதை மிக்சி ஜார்ல போட்டு பவுடர் ஃபார்முக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், பனானா பவுடர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த பனானா பவுடரை பேக்கிங் கவர்ஸ் இல்லைன்னா பாட்டில்ஸ்ல போட்டு பேக்கிங் பண்ணணும். நீங்க பேக்கிங் பண்ற கவர்ஸ் அட்ராக்டிவா இருக்கணும். உங்க பேக்கிங் எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குதோ அந்த அளவுக்கு பவுடரும் சேல்ஸ் ஆகும். ஏன்னா மக்கள் ஒரு பொருள் வாங்குறாங்க அப்படின்னா அந்த பேக்கிங்கோட குவாலிட்டி பார்த்து தான் வாங்குவாங்க. சோ நீங்க பேக்கிங் பண்ற கவர்ஸ்ல உங்க பிராண்ட் நேம் போட்டு பவுடர் பத்தின டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து சேல்ஸ் பண்ணுங்க. இந்த பவுடரை நீங்க சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா F S S A I certificate and G S T registration தேவை. நீங்க ஏதாவது ஃபுட் ரிலேட்டடா பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு F S S A I certificate கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி நீங்க ஆன்லைன்ல சேல்ஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பா இருக்கணும். சோ இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு இந்த ரெண்டு லைசன்ஸும் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பனானா பவுடரை எங்கெல்லாம் சேல்ஸ் பண்றதுன்னு பாப்போம் வாங்க. நீங்க மேக் பண்ணி பேக்கிங் பண்ண பவுடரை சூப்பர் மார்க்கெட், பியூட்டி பார்லர், நாட்டு மருந்து கடை, மெடிக்கல் ஷாப் அண்ட் பக்கத்துல இருக்க சின்ன சின்ன கடைங்க இந்த மாதிரி இடத்துல எல்லாம் சேல்ஸ் பண்ணலாம். அண்ட் இதை நீங்க ஆன்லைன்ல கூட சேல்ஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் ப்ராஃபிட் பத்தி பார்ப்போம். ஒரு கிலோ பனானா பவுடர் இருநூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரை சேல்ஸ் ஆகுது. சோ நம்ம ஒரு கிலோ பனானா பவுடரை நூத்தி எழுபது ரூபாயில இருந்து சேல்ஸ் பண்ணலாம். அப்போ ஒரு நாளைக்கு நீங்க ஒரு கடைக்கு அஞ்சு கிலோ சேல்ஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்நூத்தி ஐம்பது ரூபாய் வரை லாபம் கிடைக்கும். அதுவே பத்து கடைக்கு அஞ்சு அஞ்சு கிலோ சேல்ஸ் பண்ணா ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வரை லாபம் கிடைக்கும். அதுவே ஒரு வாரத்துக்கு பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் வரை வீட்டுல இருந்தே சம்பாதிக்க முடியும். அப்போ மாசம் ஐம்பத்தோராயிரம் வரை சம்பாதிக்கலாம். சோ இப்பவே ஐயாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தோராயிரம் வரை சம்பாதிங்க. இந்த மாதிரி home business and small business ideas பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை டே பை டே வாட்ச் பண்ணிட்டே வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு பிசினஸ் வீடியோல சந்திப்போம். டாடா பாய்.